இளநிலை கதிரொளி இகலோக நிலைதனில் பரவி நிற்கும் இக்காலை அருள்வேளை அருள் ஒளி ஞான கதிர்வீச்சுக்களை பரலோக நிலைகாண உதிர்த்து நிற்கும் உயர்சபை ஆசான் உனக்கு ஔவை நித்திய நல் ஆதிகாலை அதிகாலை ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். காசி தலமதின் அருள்நிலை இறை சற்சங்கம பெருவிழா சுவடு மாறா நிலைதனில் நடந்தேறிய சஷ்டி திதி பெருவிழாவின் நற்சற்சங்க ஆசிகளை அருள்நிலையாய் பெற்ற சீடர்களே, அவ்வாசி இணைநிலையாய் அருள் சற்சங்க மகா விழாவின் ஆசிகளையும் இணைந்து வழங்குகின்றோம் அவ்வை சீடர்களுக்கு. ஏற்றமிகு நற்பெருமை நிலைகொள் சபைதனிலே சீடர்களாய் வந்தமர் நிலை கொண்டோர்கள் உயர்தவம் உன்னத தவம் உத்தம தவம் சித்தனோடு காண்கின்ற பொழுது அது அருள் ஞான தவமாக மிளிர்ந்து நிற்கும் என்று உரைக்கின்றோம் அவ்வை. அருள் ஞான நிலை கொண்ட ஆசிகள் முப்பொழுதும் வந்த வண்ணம் அருள் ஆசிமழை பொழிந்த வண்ணம் எவ்வாறு இடைமறித்தல் நிலையில்லா அருள் சாரல் மழை தென்பொதிகை மலைதனில் விழுகின்றதோ அதுபோல் தங்கு தடையில்லா இடை நிலையில்லா ஆசிகள் சித்தனவன் அருள்ஞான மலையிலிருந்து சாரலாய் பொழிகின்றது. அவ்வருள் சாரல் ஞானமலையில் நனைவோர்கள் நிச்சயமாய் சிவசபையின் அருள் மலை அடிதனில் அமர்ந்திருக்க சூட்சமமாய் இயல்பாய் அமர்ந்திருக்க அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். இந்நாள் ஆசிதனை அருள் நாள் அற்புத நாளாசிதனை சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம் அவ்வை.